ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எங்கிட்ட இருக்கிற sarees எல்லாம் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த க்ரீன் கலர் saree. இந்த க்ரீன் கலர் saree வந்து எங்கள் அத்தை பொண்ணோட கல்யாணத்துக்கு எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். அவளோட ரிசப்ஷனுக்காக எங்களுக்கு அத்தை எடுத்து கொடுத்தாங்க. எனக்கு, எங்கள் மாமியாருக்கு, என்னோடய சிஸ்டர், கோ சிஸ்டருக்கு எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ளவுஸ் கூட நானே ஸ்டிச் பண்ணதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக நானும் ஒரு டெய்லர் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ப்ளவுசஸ் எனக்கு, எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் சித்திக்கு எல்லாத்துக்கும் நானே ஸ்டிச் பண்ணிக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த புடவை, இந்த ப்ளூ கலர், இந்த ஆரஞ்சு புடவை, இது எல்லாமே வந்து என்னோடய கல்யாணத்துக்காக பொது எல்லோரும் எடுத்தது. என்னோடய கல்யாணத்துக்காக என் ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்து எடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இந்த புடவை வந்து, இந்த ஆரஞ்சு கலர் புடவை வந்து என்னோடய கோவிலில் வந்து நிச்சயம் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் கோவிலில் வந்து ஒரு கல்யாணத்துக்கு முந்தின நாள் நைட்டு வந்து நிச்சயம் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக இந்த புடவையை எடுத்தாங்க. இந்த புடவை வந்து எடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக எல்லாம் எங்கிட்ட இருக்கிற எல்லா சாரீஸோட ப்ளவுஸும் நானே ஸ்டிச் பண்ணதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து என்னோடய கல்யாண புடவையை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த க்ரீன் வித் பிங்க்கு தான் என்னோடய கல்யாண புடவை. இதில் இருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாருமே sarees எல்லாமே sarees எடுத்த பக்கம் அவங்களே வந்து ஸ்டோன்ஸ் ஃப்ரீயாக வச்சு கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய கல்யாண ப்ளவுஸ் கூட நானே ஸ்டிச் பண்ணதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குண்டான மெட்டீரியல்ஸ் எல்லாம், திங்ஸ் எல்லாம் நானே வாங்கிட்டு வந்து நானே ஸ்டிச் பண்ணது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது என் கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாருமே ப்ளவுஸ் வந்து நல்லா நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த saree, இந்த ஆரஞ்சு வித் ரெட்டு, இந்த ரெட்டு இந்த ப்ளவுஸ் கூட நானே தைச்சதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ப்ளவுஸ் வந்து ஆக்சுவலாக தைக்காமையே வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் saree மட்டும்தான் பொண்ணு பார்க்க வந்தப்போ கட்டியிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து நானே பஃப் ஹேண்ட் வச்சு, எனக்கு வந்து பஃப் ஹேண்ட் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நானே வந்து பஃப் ஹேண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணி பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டும் பார்த்தேன், அழகாக இருந்துச்சு. அதனால் ஓகே. ஆனால் இது வரைக்கும் நான் இதை வந்து வெளியில் போட்டு போகல ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம், வெளியில் எங்கேயாச்சும் போனால் போட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கலர் saree வந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு தீபாவளிக்காக எடுத்து கொடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த saree பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பயங்கர வெயிட்டாக இருக்கும். ஆனால் இந்த saree கூட எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சங்காட்டி எங்கள் அம்மா இந்த saree எனக்காக எடுத்து கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர், இந்த ப்ளூ வித் பிங்க் வந்து எங்கள் பெரியம்மா, அதாவது எங்கள் சித்தியோட அக்கா, அவங்களுக்கு வந்து எங்கள் அம்மாவோட ஏஜ் கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவங்கள வந்து சின்ன வயசுலேருந்தே பெரியம்மா பெரியம்மான்னு சொன்னங்காட்டி அவங்கள இன்னும் பெரியம்மா பெரியம்மான்னு சொல்கிறதுக்கே தான் வாய் வருது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பெரியம்மா அவங்க எப்போவுமே எங்களுக்கு பெரியம்மா தான். அது வந்து சித்தின்னு கூப்பிட்றக்கே வரமாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த saree கூட எங்கள் பெரியம்மா எனக்காக பிடிச்சிருந்தங்காட்டி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ப்ளவுஸு எங்கள் பெரியம்மாவே ஸ்டிச் பண்ணி sarees எல்லாமே கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த ப்ளூ கலர் saree. இது பார்த்தீங்கன்னா இது வந்து blue colour saree, silver colour blouse, grey colour ப்ளவுஸுங்க friends. இது ஆக்சுவலாக எங்கள் அண்ணன் வந்து எங்கள் அம்மாவுக்காக தீபாவளிக்கு எடுத்து கொடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் வந்து என்னோடய கல்யாணத்துக்கு முந்தின நாள் கோயில் மண்டபத்துக்கு போகிறதுக்குமாக எனக்கு saree இல்லைன்னு சொல்லிட்டு சிம்பிளாக இந்த சாரியை வந்து நானே ஸ்டிச் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். 3/4 ஹேண்ட் வச்சு இந்த சாரியை எங்கள் அண்ணன் எப்போ பாரு இந்த saree நான் கட்டும் போதெல்லாம் இந்த saree நான் உனக்கு எடுத்து கொடுத்தேன்ல, அவளுக்கு நீ ஏன் கொடுத்த அப்படின்னு இன்ன வரைக்கும் சண்டை போட்டிருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் பட்டு புடவை வந்து எங்கள் அம்மாவோட saree. இந்த ப்ளவுஸ் கூட எங்கள் அம்மாவோட அளவோடு தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் ஆல்ட்ரு பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நான் வச்சுருக்கேன். இந்த saree வந்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட எங்கள் பெரியம்மா ஸ்டிச் பண்ணது. ஆக்சுவலாக எங்கள் பெரியம்மா ஒரு டெய்லருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எங்கள் பெரியம்மா கிட்ட இருந்து தான் நானே ஸ்டிச் பண்ணி பழகினேன். ஆனால் கொஞ்ச நாள் தான் பழகினேன். மற்றபடி யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்து நானே நல்லா ஸ்டிச் பண்ணி பழகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் மாதிரி, இந்த ப்ளூ வித் க்ரீன் மாதிரி வந்த ப்ளூ saree. இந்த saree இது ஆக்சுவலாக பட்டு saree தான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே என்னோடய கல்யாணத்துக்காக நான் கட்டுறதுக்காக எல்லோரும் எடுத்து இதுவும் ஆக்சுவலாக எங்கள் அம்மாவோட saree தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து எங்கள் அம்மா சரி பொண்ணு பார்க்க வராங்கல்ல, கல்யாணத்துக்குன்னு நீ நிறையா sarees வச்சுருக்கணும்ல அப்படின்ட்டு எங்கள் அம்மா நிறைய saree எனக்காக கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மாவுக்கு எடுத்த பட்டு saree. எங்கள் அம்மா ஆக்சுவலாக பட்டு சாரியே கட்ட மாட்டாங்க, எல்லாமே காட்டன் saree. எங்கள் அம்மாட்ட இருக்கிற sarees எல்லாமே மேக்ஸிமம் காட்டன் saree தான் வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவங்க பட்டு saree விரும்பாதனால எனக்கு எல்லா பட்டு சாரியும் நீயே ஸ்டிச் பண்ணி போட்டுக்கோ அப்படின்னு எனக்கு கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த saree, இந்த காட்டன் saree. இந்த காட்டன் saree வந்து எங்கள் அத்தை வீட்டில் எங்கள் பெரிய அத்தை, எங்கள் அப்பாவோட பிறந்தவங்க வந்து ரெண்டு சிஸ்டர், கோ சிஸ்டர்ஸ் வந்து அப்புறம் இன்னொரு பிரதர் இருக்கார். அவங்க வந்து எங்கள் கல்யாணம் ஆன புதுசில் சாப்பாடு செஞ்சு போடுவாங்கள்ல, அவங்க வந்து எங்களுக்காக சாப்பாடு செஞ்சு போட்டு இந்த சாரியை வந்து எடுத்து கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். லைனிங் கூட அப்படியே இருக்குது, இன்னும் ஸ்டிச் பண்ணாமையே வச்சுருக்கேன். எங்கள் அத்தை போகும்போதெல்லாம் இந்த saree stitch பண்ணிட்டியா ஸ்டிச் பண்ணிட்டியான்னு கேட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆக்சுவலாக என்கிட்ட மொத்தமாக 12 saree தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரீஸை நான் எப்போவுமே சாரியே கட்ட மாட்டேன். ஆனால் இருந்தாலும் இந்த 12 சாரியை கட்டணும்னு ஆசையாக இருக்குது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் நான் saree கட்டுறேனான்னு பார்க்கலாம். இப்போ பாப்பா வேறு இருக்கா, சுடிதார் தான் மேக்ஸிமம் போட முடியும். ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா இந்த sarees எல்லாம் கட்டி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay, thank you, bye.